எடப்பாடி அவர்களும் தொடர்ந்து பல்வேறு திட்டங்கள் கொடுத்துள்ளார்கள். நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து திட்டங்களும் கொடுத்தது அண்ணா திமுக. இங்க இருக்கிற சாலைகளாக இருந்தாலும் சரி, பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, அனைத்து சாலைகள், பாலங்கள், அரசு மருத்துவமனை, 11 மருத்துவக் கல்லூரியை எடப்பாடி அவர்கள் கொடுத்தார்கள். அதில் நீலகிரி மாவட்டத்துக்கு வருவார்கள். ஆகவே இன்றைக்கு அத்தனை திட்டங்களும் கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, நீண்ட காலமாக இருந்த பிரச்சனை 35 ஆண்டு காலமாக ஈதுவா தீயா கம்யூனிட்டி சர்வீஸ் அதை பிடித்து கொடுத்திருக்கிறோம். அதே போல நம்முடைய மனிதர் சமுதாய மக்களுக்கு எஸ்டி பிரச்சனை பரிந்துரை செய்து எடப்பாடியார் இன்னும் இவங்க எதுவுமே செய்யல. ஆகவே இப்படி சொல்லிட்டே போகலாம். அதே போல இன்றைக்கு கூடலூர் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் செக்ஷன் 17 பிரச்சனையை அதையும் அந்த எடப்பாடியார் பேசும் பொழுது சட்டமன்ற தேர்தலுக்கு வந்திருந்தார். தேர்தல் நேரத்தில் நம்ம மீண்டும் முதலமைச்சராக வந்தால் அந்த பிரச்சனை தீர்த்து சொன்னாங்க. இன்னைக்கு திமுக வந்து பல முறை கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கெல்லாம் அந்த பிரச்சனை தீர்த்து கூறி சட்டமன்றத்தில் சொன்னோம். இது வந்து அது மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய அதிகமான வீடுகளுக்கு 10,000 மேற்பட்ட வீடுகளுக்கு மின் இணைப்பு, அதே போல அங்க இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கெல்லாம் ரிட்டையர் ஆகிட்டா வீடு இல்லாமல் இருக்காங்க, வீடுகளுக்கெல்லாம் இடம் தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கையெல்லாம் சட்டமன்றம் வைத்தோம். எதுவுமே அரசு செய்யல. திமுக அரசு 3 ஆண்டு காலத்தில் இந்த திட்டம் தரவில்லை. ஆகவே இங்கே போட்டியிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்திய அளவில் பெரிய கட்சியாக இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு 3-4% வாக்கு இருக்காங்க. இன்றைக்கு அதுக்கு போட்டியிலே இல்லை, எங்களுக்கு திமுக போட்டி. அதுல இங்கே 3 தொகுதி, கீழே இருக்கக்கூடிய 3 தொகுதி, இங்கே கூடலூர், ஊட்டி, குன்னூர். அதே போல கீழே வந்து பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், அவிநாசி, பவானி சாகர், கீழேயும் சரி மேலேயும் சரி, திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், இந்த மாவட்டத்தில் வந்து அதிகமான திட்டங்களை எல்லா தொகுதிக்கும் கொடுத்திருக்கிறோம். அதே போல இன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அத்திக்கடவு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்காங்க. அதே போல தொகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவிநாசி தொகுதியில அதிகமான திட்டங்கள், எல்லா தொகுதியிலும் அதிகமான திட்டங்கள், ஊட்டியிலும் அதிகமான திட்டங்கள், 6 தொகுதியிலும் அதிகமான திட்டங்கள் தந்த அதிமுக மக்கள் வாக்களிப்பார்கள். லோகேஷ் தமிழ்ச்செல்வனுடைய வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக இன்று நீலகிரி நாடாளுமன்ற வேட்பாளராக நான் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் மக்களோடு மக்களாக நீலகிரி தொகுதி மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அத்தனையும் நிவர்த்தி செய்ய நாடாளுமன்றத்தில் போராடி நிதிகள் வாங்கி அத்தனை திட்டங்களையும்.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.